ஓமலூர் அருகே விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு அலங்கார மின்விளக்கு அமைத்த வாலிபர் மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டாரத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா களைகட்ட துவங்கியுள்ளது. இந்த நிலையில் ஓமலூர் அடுத்த எம் செட்டிப்பட்டி பெருமாள் கோவில் அருகே விநாயகர் சிலை வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்காக அதே பகுதியை சேர்ந்த மைக் செட் அமைப்பாளர் மணிவண்ணன் அரச மரத்தில் ஏறி அலங்கார மின்விளக்குகளை அமைத்துக் கொண்டிருந்தார். அப்போது வேகமாக வீசிய காற்றின் காரணமாக மின்விளக்குகள் அருகில் சென்ற மின்கம்பிகள் மீது பட்டதில் மின்சாரம் உடலில் பாய்ந்து மரத்திலிருந்து கீழே தூக்கி வீசப்பட்ட மணிவண்ணன் சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்தார். இறந்த மணிவண்ணனுக்கு மனைவி மற்றும் மூன்று குழந்தைகள் உள்ள நிலையில் இந்த துயர சம்பவத்தால் அக்கிராமமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. இந்த மின் விபத்து தொடர்பாக தவுசம்பட்டி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இந்தாடா.